الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو تأخر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவுக. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் மாதத்திலே நாம் விட்டிருக்கிறோம். குர்ஆனுக்குள்ளே ரமலான் இருக்கிறது, ரமலானிலே குர்ஆன் இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த மாதம். ரமலானை பற்றி விளங்க வேண்டுமானால் குர்ஆன் தேவை, குர்ஆன் இறங்க வேண்டுமானால் ரமலான் தேவை. ரமலானிலே தான் குர்ஆன் இறங்கியது. இப்படி பின்னி பிணைந்திருக்கிற ரமலானும் குர்ஆனும் இணைந்திருக்கிற மாதத்திலே நாம் வீட்டிருக்கிறோம். அதுவும் லைலத்துல் கத்ரினுடைய இரவாக இருக்கிற இன்றைய இரவு இருக்கிறதல்லவா, இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. சய்யிதுல் ஐயாம், நாட்களின் தலைமை பீடமாக இருக்கிற யௌமுல் ஜுமாவில வீட்டிருக்கிறோம். இரவு லைலத்துல் கத்ரை சந்திக்க இருக்கிறோம். அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு ஒரு சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா லைலத்துல் கத்ரினுடைய இரவை கடைசி பத்திலே கொடுக்க வேண்டும்? முதல் பத்திலே அளித்திருக்கலாம் அல்லவா, இரண்டாம் பத்திலே கொடுத்திருக்கலாம் அல்லவா, ஏன் கடைசி பத்திலே கொடுக்க வேண்டும்? பொதுவாகவே சஹாபாக்களை பொறுத்தவரை ரமலான் பிறந்து விட்டால் குழந்தை பிறந்திருப்பதாக அவர்கள் நினைப்பார்கள். ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி நாம் குதூகலமாக சந்தோஷமாக இருப்போமோ அதை போன்று நினைப்பவர்கள் சஹாபாக்கள். அதே நேரத்திலே ரமலான் செல்வதை எண்ணி கவலை கொள்வார்கள். எப்படி கவலைப்படுவார்கள்? ஒரு குழந்தை இறந்து விட்டால் நாம் எப்படி கவலைப்படுவோமோ அதை போன்றவர்கள் கவலைப்படுவார்கள். சந்தோஷமாக இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்வதா அல்லது கவலையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல்வதா? முந்தைய சமுதாயத்து மக்கள் எல்லாம் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள், ஏராளமாக இபாதத் செய்தவர்கள். ஆனால் நாமோ 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலத்திலே வாழக்கூடியவர்கள். அதுவும் இந்த காலத்தில் அதுவும் சொல்ல முடியல. அதிலும் சிறு பிராயம் என்று 15 ஆண்டுகள் சென்று விடுகிறது.
நாம் எஞ்சி இருக்கிற காலம் கொஞ்ச காலம். இந்த காலத்திலேயாவது நாம் எல்லா நேரங்களும் இபாதத் செய்கிறோமா என்றால் அதுவும் இல்லை. எனவே சஹாபாக்கள் கவலைப்படுகிறார்கள், ஆதங்கப்படுகிறார்கள். இதற்கு ஆறுதல் சொல்லும் முகமாக அல்லாஹ் தஆலா யார் லைலத்துல் கத்ரினுடைய இரவை பெற்றுக்கொண்டு அந்த இரவிலே யார் இபாதத் செய்து அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக் கொள்கிறாரோ கைரும் மின் அல்ஃபி ஷஹர், இது 1000 மாதங்களை விட சிறந்தது, 83 ஆண்டுகளை விட சிறந்தது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப கவலைக்கு ஆறுதல். இன்னைக்கு நாம கவலைப்பட்டதுண்டா? ரமலான் நம்மை விட்டு போக போகிறதே, இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது, இனி அடுத்த ரமலான் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் நம்மில் இருக்கிறோம். போகாதா? எப்பொழுது பெருநாள் வரப்போகிறது? இப்பொழுது பார்த்தால் சஹாபாக்கள் ஒரு பக்கம் நாம் பார்க்கிறோம், கடைசி ஆகிவிட்டால் இன்னும் நான் நிறைய குர்ஆன் ஓதவில்லையே, அமல்கள் செய்யவில்லையே, ரமலான் போக போகிறதே என்ற ஆதங்கத்திலும் கவலையிலும் இருப்பார்கள் சஹாபாக்கள். இன்னைக்கு நம்ம ஆளு ரமலானினுடைய கடைசியில படுற கவலை என்ன தெரியுங்களா? துணி எடுத்தாச்சா? எடுத்த எடுப்புலயே கேட்பது, துணி எடுத்தாச்சா? எந்த கடையில எடுத்தீர்கள்? இந்த இடத்துல நல்ல டிசைன் போடுறாங்க. வீட்டுல சேலை எடுத்தாச்சா? என்னமோ நெத்தி ஒளியோ கத்தி ஒளியோ என்னமோ ஒரு ஒளி சீலை எடுத்தாச்சா? சேலைகளுக்கு விதவிதமான பெயர்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, அவர்களின் சிந்தனை எப்படி இருக்கிறது? அவர்களின் கவலையால் நமக்கு கிடைத்தது லைலத்துல் கத்ர், நம்முடைய ஆனந்தத்தால் அல்ல. சஹாபாக்களின் கவலை, ரசூலின் கவலையால் நமக்கு கிடைத்ததுதான் லைலத்துல் கத்ர். அல்லாஹ் ரொம்ப விவரமா தான் வச்சிருக்கிறான். கரெக்டா 27 அன்னைக்கு தான் லைலத்துல் கத்ர்னா அந்த நாள் மட்டும் வருவான். இன்னைக்கு வர்ற அந்த நாள் மட்டும் லைலத்துல் கத்ரை பெறுவதற்கு அல்ல, லைலத்துல் பொட்டணத்தை பெறுவதற்காக வருகிறான். லட்டு நம்ம மகல்லா அப்படி இல்லை, ஒரு சில மகல்லாக்கள் இருக்கிறது. அந்த இரவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எதற்காக? ரமலான் முழுவதையும் ஹயாத்தாக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எந்த நேரம் எந்த இரவும் நல்லா காட்டல. காரணம், ஒரு சில விஷயங்கள் அல்லாஹ் மறைச்சு வச்சிருப்பான். அல்லாஹ்வினுடைய ரிலாவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதை வணக்க வழிபாட்டிலே வைத்திருக்கிறான். நாம் அல்லாஹ் சொன்ன மாதிரி நடந்தா அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். எந்த இபாதத்தை அல்லாஹ் பொருந்திக்கிறான் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், எல்லோரும் இபாதத்திலே ஈடுபட வேண்டும் என்பதற்காக மறைத்து வைத்திருக்கிறான். இதை போன்று அல்லாஹ்வினுடைய கலபை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஃபில் மஆசி, பாவங்கள்ல, பாவங்களுக்குள்ள அல்லாஹ்வினுடைய கோபத்தை மறைச்சு வச்சிருக்கிறான். எந்த பாவம் செய்யும் போது அல்லாஹ் பிடிப்பான் என்று யாருக்கும் தெரியாது. எந்த பாவத்தை செய்யும் போது அல்லாஹ் பிடிப்பான் என்று அகிலத்தில யாருக்கும் தெரியாது, மறைத்து வைத்திருக்கிறார். இஸ்முல் ஆலம், இஸ்முல் ஆலத்தை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினால் உடனே அந்த துவா மக்பூல்.
அந்த இஸ்முல் ஆலத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். தன்னுடைய 99 திருநாமத்திலே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எதற்காக? அவனுடைய எல்லா திருநாமங்களுக்கும் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதனால இஸ்முல் ஆலம் எது என்று கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாரு யா ஹய்யு யா கய்யூம் தான் இஸ்முல் ஆலம். இன்னொரு இடத்திலே கேட்டால் யா அல்லாஹ் என்பதுதான் இஸ்முல் ஆலம். இன்னொரு இடத்திலே கேட்டால் அலீமுன் சமீஉன் பசீர் என்பதுதான் இஸ்முல் ஆலம். ஒவ்வொருத்தரும் விதவிதமா சொல்லுவாங்க. அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இதை போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மரணத்தை மறைத்து வைத்திருக்கிறார். யாருக்காவது தெரியுமா நம்ம எப்ப மரணமாவோம் என்று தெரிந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அல்லாஹ் மரணத்தை மறைத்து வைத்திருக்கிறான். எதற்காக? அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும் என்பதற்காக மறைத்து வைத்திருக்கிறான். துஆக்களுக்குள்ளே அல்லாஹ் இஜாபத் பதிலளிப்பதை மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதற்காக மறைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதை போன்றே லைலத்துல் கத்ரை மறைத்து வைத்திருக்கிறான். எப்படி மக்களிலே இறை நேசர்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறானோ அதை போல் மக்கள்ல யார் இறை நேசர் என்று சொல்ல முடியுமா? வழிமார்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், எதற்காக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான்? யார் வழின்னு தெரியாம இருந்தா எல்லாத்துக்கும் எல்லாம் கண்ணியம் செலுத்துவார்கள் என்பதற்காக. யார் வேண்டுமானாலும் வழியாக இருக்கலாம், சொல்ல முடியாது, யாரையும் யாரும் அறிய முடியாது. மறைத்து வைத்திருக்கிறான். ஏன்? அத்தனை பேர்களுக்கும் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்பதற்காக. இதை போன்றுதான் லைலத்துல் கத்ரை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், ரமலான் முழுவதற்கும் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்பதற்காக. அதிலையும் குறிப்பா ரமலானினுடைய கடைசி 10 இரவுகள் இருக்கிறதே, இதை ஹயாத்தாக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறைத்து வைத்திருக்கிறார். லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால், அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிற லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் என்ன பயன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண வேளையிலே கவலைப்பட்டு இருக்கிறார். சஹாபாக்கள் எல்லாம் சென்று கேட்கிறார்கள், நாயகமே நீங்கள் ஏன் நாயகமே கவலைப்படுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதுவரை அல்லாஹ்வினுடைய சலாத்தை நான் என்னுடைய உம்மத்திற்கு எத்தி வைத்து விட்டேன். அல்லாஹ்வின் சலாமை என்னுடைய சமுதாயத்திற்கு நான் எத்தி வைத்து விட்டேன். எனக்கு பின்னால் அந்த வேலையை யார் செய்வார்கள் என்பதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதங்கப்படுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், துனஸ்ஸலுல் மலாயிகத்து தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, லைலத்துல் கத்ரினுடைய இரவிலே அந்த பணியை செய்வதற்காக மலக்குகள் ஜிப்ராயீலின் தலைமையில் இறங்குகிறார்கள். ரசூலுல்லாஹ் தன்னுடைய உம்மத்துக்கு செய்த பணியை ரசூலுக்கு பின்னால் செய்வதற்காக ஜிப்ராயீலின் தலைமையில் மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கி யாருக்கு சலாத்தை சொல்லுகிறார்களோ, மலக்குகளின் சலாம் யாருக்கு சேருகிறதோ, இதற்கு பிறகு அவரின் வாழ்க்கை முழுவதும் சலாமத்து தான். ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ரசூலுக்கு பின்னாடி 4 காரணத்துக்காக வேண்டி வர்றாங்க உலகத்துக்கு. 3 ரொம்ப மோசமான காரணம். நம்முடைய நடவடிக்கைகளை பார்த்து ஒரு பிடி பிடிப்பதற்காக வருகிறார்கள். ஒரே ஒரு காரணம், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் உமர் அலி மாதிரி ரொம்ப ஜதுவானவங்க. ஒரே ஒரு காரணம் தான் இந்த காரணம், சலாமை பரப்புவதற்கு ஒரு காரணம். பாக்கி 3 காரணம் நாம் செய்கிற தீமைகளின் காரணமாக வெட்கத்தை எடுப்பதற்காக.
வெட்கத்தை சமுதாயத்திடத்திலிருந்து எடுப்பதற்காக இறங்குகிறார்கள். பூமியினுடைய ஆற்றலை குறைப்பதற்காக இறங்குகிறார்கள். இன்னைக்கு பூமிக்கு சத்து இல்ல, விளையிற விளைச்சல்ல. அந்த காலத்துல எல்லாம் உரம் போடாம விளைஞ்சு என்ன ஆற்றலா இருந்துச்சு. இன்னைக்கு உரத்தை போட்டோம், ஆனாலும் ஆற்றல் இல்லையே சொல்லுகிறோம் அல்லவா? பூமியினுடைய உரத்தை எடுப்பதற்காக இறங்குகிறார்கள். ஹதீஸ் சொல்லுகிற வரலாறு. என்னொன்னு நீதத்தை எடுப்பதற்காக இறங்குகிறார்கள் அநியாயத்தின் காரணமாக. இந்த மூன்றையும் கஹ்ரியத்தினால இறங்குறாங்க ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரே ஒரு விஷயத்தை, சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக, உம்மத்தே முஹம்மதியாவிற்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இறங்குகிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம். அந்த சலாம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் சாந்திதான். ஃபஜ்ர் வரைக்கும் சலாத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கடைசி 10 இரவினுடைய இரவு முழுவதையும் ஹயாத்தாக்குனா எந்த இரவிலே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லுவார்கள் என்று தெரியாது. அந்த சலாம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை சலாமத். அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழுவதையும் நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க. அந்த சலாம் அல்லாஹ் எப்படி பயன்படுத்துறான் பாத்தீங்களா? சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், சலாமுன் அலா இயாசீன், சலாமுன் அலா நூஹ். இதையெல்லாம் அல்லாஹ் எப்ப சொல்றான்னா, ஒரு கஷ்டத்திற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ள பிரளயத்திலிருந்து வெற்றி கண்டதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு பெரிய கஷ்டத்தை பட்டதுக்கு பின்னாடி சலாமுன் அலா நூஹ், நூஹுக்கு சலாம். அதுக்கு பின்னாடி அவங்க கஷ்டப்படவே இல்லை. வெள்ள பிரளயத்துக்கு பின்னாடி என்ன கஷ்டப்பட்டாங்க? உலகம் முழுவதையும் பிரிச்சுக்கிட்டாங்க. மகனுக்கு உலகம் முழுவதையும் பிரிச்சு கொடுத்தாங்க. தெற்கு ஃபுல்லா உனக்கு, வடக்கு ஃபுல்லா உனக்கு, கிழக்கு ஃபுல்லா உனக்கு, இன்னொரு பாகம் இருக்குது அது எனக்கு. 3 மகன், இவங்க ஒருத்தவங்க, உலகத்தை ஃபுல்லா பிரிச்சுக்கிட்டாங்க. ஆக ஒரு கஷ்டத்திற்கு பிறகு அல்லாஹ் சலாமத்தை கொடுத்தான். நைல் நதியிலே ஃபிரௌன், மூசா ரெண்டு பேத்துக்கு ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. பெரும் கஷ்டத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுபவித்தார்கள். கடைசியில ஃபிரௌன் நைல் நதியிலே செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். அதற்கு பிறகு சலாமத். அல்லாஹ் தஆலா சொல்றான், சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், மூசாவுக்கு ஹாரூனுக்கும் சலாம் உண்டாவதாக. கஷ்டத்துக்கு பின்னாடி அல்லாஹ் எப்ப சலாம் சொல்லிட்டானோ அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு கஷ்டமே ஏற்படவில்லை. சலாமுன் அலா இப்ராஹிம், நெருப்பு குண்டத்துல தூக்கி போடப்படுகிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை. படு கஷ்டம், கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் அல்ல. வீட்டிலே ஒதுக்குகிறார்கள், ஊரார் அடிக்கிறார்கள், அரசனும் வெறுக்கிறான், உள்ளே தூக்கி போடுகிறான். அந்த கஷ்டத்தை பட்டதற்கு பிறகு சலாமுன் அலா இப்ராஹிம், அதற்கு பிறகு கஷ்டம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே 13 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் கடும் கஷ்டப்பட்டார்கள். 10 ஆண்டு காலம் மிஅராஜுக்கு அல்லாஹ் அழைத்து அல்லாஹ் ரசூலுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் ஓதுகிறோம் அல்லவா, அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நாயகமே உங்களுக்கு சலாம் உண்டாகி விட்டது நாயகமே, செல்லுங்கள் நாயகமே. பெருமானார் வந்தார்கள், ஹிஜ்ரத் செய்தார்கள். அதற்கு பிறகு பெருமானாருக்கு கஷ்டமே இல்லை.
இஸ்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துல நுழைஞ்சார்கள். அப்போ ஒரு கஷ்டத்துக்கு பிறகு சலாமத். அதே மாதிரி தான் இந்த 26 நாள் கஷ்டப்பட்டதுக்கு பிறகு நாம் ஜிப்ரீலினுடைய சலாத்தோடு இணைந்து விட்டால் இனிமேல் நமக்கு வாழ்க்கையில கஷ்டமே கிடையாது, சலாமத்து தான். அதற்கு தான் குறைஞ்சபட்சம் இந்த கடைசி 10 நாளையாவது ஹயாத்தாக்கணும். இன்றைக்கு நாம ஹயாத்தாக்குறோம், ஊர்க்கதை பேசி ஊரு நாயங்களை சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 நாட்களிலே எப்படி இருந்தார்கள்? பெருமானார் யாத்திகாப் இருந்து ஏராளமான இபாதத்துகளை செய்வார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி கேட்கிறார் பெருமானாரிடத்திலே, நாயகமே, ஏன் அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை போய் மறைச்சு வச்சிருக்கணும் நாயகமே என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாவிகளுக்கு அல்லாஹ் செய்கிற பெரிய ரஹ்மத்தினால மறைச்சு வச்சிருக்கிறான். பாவிகளுக்கு அல்லாஹ் செய்கிற பெரிய அருள், அதனால் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். என்ன அருள்? இந்த நாள் தான் லைலத்துல் கத்ர்னு சொன்னதுக்கு பின்னாடி யாராவது ஒருத்தன் பாவம் செஞ்சான்னு சொன்னாக்கா 1000 ஆண்டினுடைய குற்றம் அவனுக்கு எழுதப்படும். அதே நேரத்தில் எந்த இரவும் தெரியாம இருந்தாக்கா அறியாமல் செய்து விட்டான் பாவம். அறியாமல் செய்தவனுக்கு தண்டனை குறைவு, அறியாமல் செய்து விட்டால் தண்டனை குறைவு. எனவேதான் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதற்கு சான்றாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய வரலாறு ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதர் பள்ளியில தூங்கிக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அலியை பார்த்து சொன்னார்கள், அலியே இவரை எழுப்பு அலியே அப்படின்னு சொன்னாங்க. ரசூல் இல்ல, ஆனா பக்கத்துல நிக்கிறாங்க, தூங்குறவருக்கு பக்கத்துல. அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, நாயகமே, நான் அங்க நின்னுகிட்டு இருக்கிறேன், என்னை அழைத்து இவரை எழுப்ப சொல்லுகிறீர்கள், நீங்க பக்கத்துலதான் இருக்கீங்க, ஒரு தட்டு தட்டுனா எந்திரிச்சிருவாரே. இல்லை அலியே, நான் எழுப்பி எழவில்லை என்று சொன்னால் அவர் ரசூலுக்கு மாறு செய்து நரகத்திற்கு சொந்தக்காரராக ஆகிவிடுவார். நான் எழுப்பி எழவில்லை என்று சொன்னால் நரகத்திற்கு சொந்தக்காரராக ஆகிவிடுவார். ஆனால் அலியே, நீ எழுப்பி எழவில்லை என்று சொன்னால் அந்த நிலை ஏற்படாது. அதனாலதான் நான் உன்னைய எழுப்ப சொன்னேன் அலியே. இதை போன்றுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்ட ஒரு நாளை சொல்லி அந்த நாள்ல பாவம் செஞ்சுட்டான், அதற்கு பிறகு அவன் மீழ்ச்சியே பெற முடியாது. அதனால நாளை மறைச்சிட்டா ஏதோ ஒருத்தன் அறியாமல் பாவம் செய்து விட்டால் கூட இவன் அறியாது பாவம் செய்து விட்டான் என்று அல்லாஹ் சலுகை செய்வதற்காக வேண்டியே மறைத்து வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இங்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை தான் காட்டுறான் இந்த உம்மத்துக்கு. எவ்வளவு ரஹ்மத்துக்களை அல்லாஹ் காட்டி காட்டி கடைசியில இந்த நாட்களிலே யாராவது இபாதத் செய்கிறீர்களா, யாராவது என்னிடத்திலே கேட்கிறீர்களா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்கிறார். அதுவும் குறிப்பா இந்த லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கண்ணியப்படுத்துகிறானோ, லைலத்துல் கத்ர் சங்கை மிகுந்த இரவு என்று சொல்லுகிறானோ, அந்த இரவிலே அல்லாஹ் அல் குர்ஆனை இறக்கினான். அந்த அல் குர்ஆனை நம்ம அதிகமா படிக்க வேண்டும், ஓத வேண்டும், அமல் செய்ய வேண்டும். இந்த அல் குர்ஆனை ஓதுனா என்ன கிடைக்கும் இந்த இரவுல?
இந்த இரவாக இருக்கட்டும், மற்ற நாட்களாக இருக்கட்டும், குர்ஆன் இறங்கியதால் இந்த இரவுக்கு சிறப்பு. வேற எதனாலே அல்ல, குர்ஆன் இறங்குறதுனால இந்த இரவுக்கு சிறப்பு. அப்ப இந்த குர்ஆன் இருக்கிறதல்லவா, இந்த குர்ஆனினுடைய தன்மை என்ன? அல்லாஹ் அல் குர்ஆனிலே இந்த குர்ஆனினுடைய தன்மையை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லுவான், இதா குரி அல் குர்ஆனு, இதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆனுக்கு காந்த சக்தி இருக்கு. காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்கிறதோ, காந்தம் எப்படி இரும்பை பிடிக்கிறதோ, இதை போன்று அல் குர்ஆன் எங்கே ஓதப்படுகிறதோ ரஹ்மத்தை பிடிச்சிட்டு வந்துடும் அல் குர்ஆன். லஅல்லக்கும் துர்ஹமூன். அல் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் அல் குர்ஆனை வாய் மூடி கேட்டுக் கொண்டிருந்தால் ரஹ்மத்தை அது கொண்டு வந்துவிடும். ரஹ்மத்தை இழுத்துக் கொண்டு வர்ற ஆற்றல் குர்ஆனுக்கு இருக்கிறது. அதனால அமல் வடிவ குர்ஆனாக பெருமானார் இருந்தார்கள். பெருமானார் குர்ஆனுக்கு ஒரு அமல், ஒரு வடிவத்தை கொடுத்தோம்னு சொன்னா அது ரசூலாகத்தான் இருக்கும். அப்ப ரசூலே குர்ஆனாக இருந்த காரணத்தினாலே உலகத்தில் எங்கெங்கெல்லாம் ரஹ்மத் இருக்கிறதோ யக்ஷாஹுமுல்லாஹுர் ரஹ்மா, ரசூலுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தை போர்த்திட்டான். நமக்கெல்லாம் அங்கிட்டாவது வந்து பிடிக்கும் ரஹ்மத்து, குர்ஆனை ஓதுனா வந்து ஜாயினிங். ஆனா ரசூலே குர்ஆனாக இருந்ததால் முழுக்க முழுக்க ரஹ்மத்தால் சூழப்பட்டார்கள் பெருமானார். அதனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உங்களை அகிலத்திற்கு ரஹ்மத்தாக ஆக்கிவிட்டோம். காரணம் உங்களே குர்ஆன், அதனால ரஹ்மத்தாக ஆக்கிவிட்டோம். அப்ப குர்ஆனினுடைய தன்மை ரஹ்மத்து கொண்டு வரும். இன்னைக்கு நாமெல்லாம் அல் குர்ஆனை ஓதுகிறோம், இந்த லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா எதற்காக? ரஹ்மத்தை பெறுவதற்காகவா, பூந்தியை பெறுவதற்காகவா? ரஹ்மத்தை பெறுவதற்காகத்தானே. அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுங்கள், ரஹ்மத் கண்டிப்பாக கிடைக்கும். ரமலான்ல மட்டுமல்ல, ரமலானுக்கு பின்னால் ஓதினாலும் கண்டிப்பாக ரஹ்மத் வரும். காரணம் அது கொண்டு வந்துருது. அது மட்டுமல்ல, அல் குர்ஆன் என்பது மாஉல் ஹயாத். அல் குர்ஆன் என்பது மாஉல் ஹயாத். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் மாஉல் ஹயாத்தை குடிச்சாங்க, ஆபே ஹயாத்தை குடிச்சாங்க, அவங்க சாகா வரம் பெற்றார்கள். அதை குடிச்சதுனால அவங்க சாகா வரம் பெற்றார்கள். அதை போன்று சஹாபாக்கள் அல் குர்ஆனோடு ஒன்றி போயிருந்த காரணத்தினால், அல் குர்ஆனோடு தொடர்பு கொண்ட காரணத்தினால், சஹாபாக்கள் குர்ஆனுக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கிற தொடர்பு இணை பிரியாத தொடர்பு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலாவினுடைய வரலாறுகள் இதற்கு சான்று. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா மஸ்ஜிது நபவியிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் வந்தார்கள், வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹை பார்த்தே உபை இப்னு கஅப் பேசாம நிறுத்திட்டாங்க அல் குர்ஆன் ஓதுவதை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உபை நீ ஓது, நான் கேட்கிறேன். நாயகமே, நீங்களே குர்ஆனாக இருக்கிற பொழுது குர்ஆன் முழுக்க உங்களுக்கு இறங்கி இருக்க நீங்கள் தான் எங்களுக்கு ஓதி காட்டுகிறீர்கள், நான் எப்படி நாயகமே உங்களுக்கு ஓதி காட்டுவது என்று பெருமானாரிடத்திலே உபை இப்னு கஅப் சொல்லுகிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சம்மாக்கல்லா, அல்லாஹ் உன் பேரை சொல்லி உபை இப்னு கஅபிட ஓதுகிறார் கேள் என்று அல்லாஹ் என்னிடத்திலே சொல்லி இருக்கிறான். அல்லாஹ் உன்னுடைய பேரை சொல்லி இருக்கிறான்.
உபை இப்னு இதை கேட்ட உடனே சம்மானி அல்லாஹ், அல்லாஹுவா என்னுடைய பேரை சொன்னார், நாயகமே ஓதுகிறேன் கேளுங்க. அல் குர்ஆன் இருக்கிறது அல்லவா, கலாமுல்லா, அல்லாஹ்வினுடைய வேதம். ஓத ஓத அல்லாஹ் நம்முடைய பெயரை பயன்படுத்துகிறான். அல் குர்ஆனோடு தொடர்பு கொண்டா நம்ம பேர் அல்லாஹ் சொல்லுகிறான். நாம அல்லாஹ்வுடைய பேரை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறோம், அல்லாஹ் அல்லாஹ்னு இருக்கோம். அல்லாஹ் நம்முடைய பேரை சொல்ல வேண்டும் அல்லவா? எல்லோருக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது அல்லவா? ஒரு கலெக்டர் நம்மளை கூப்பிடணுங்கிறதுக்காக எவ்வளவு ஆசைப்படுறாரு. கலெக்டர் என் பேரை சொல்லிட்டாரு, பேப்பர்ல என் பேர் வந்துருச்சு, பாத்தியா பேப்பர்ல என் போட்டோ வந்திருக்கிறது, எவ்வளவு பெருமையாக நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலாவினுடைய ரிவாயத் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வா என்னுடைய பெயரை சொன்னார். குர்ஆனோடு எவ்வளவு தொடர்பு கொண்டிருந்தார்கள். பாத்திமா து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலாவினுடைய வரலாறுகள், பெண்கள் கூட எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. 2 ரக்காத் தொழுகலாம் இரவு நேரத்தில் என்று பாத்திமா ரலியல்லாஹு தஆலா 2 ரக்காத் தொழுவதற்காக நிற்கிறார்கள் பள்ளியிலே. ரெண்டே ரெண்டு ரக்காத் தொழுவதற்காக தன்னுடைய அறையிலே நிற்கிறார்கள். தொழுவதற்காக நிற்கிற பொழுது இறை வசனங்களை ஓத ஓத இறை காதல் உருவாகிறது, இறைவனுடைய அன்பு உருவாகிறது. ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ரக்காத் முடியல, ஃபஜ்ர் வந்துருச்சு. ஒரு ரக்காத் நிறைவு பெறவில்லை. ஃபஜ்ரின் பாங்கை கேட்டவர்கள் விரைவாக தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ், ஏனடா இந்த இரவை எனக்கு சுருக்கினாய் என்று கேட்டார்கள். இரவு சுருங்கிருச்சுங்கிறாங்க. அப்ப குர்ஆனின் மீது கொண்டிருக்கிற காதல் எவ்வளவு! ஆனா இன்னைக்கு நாம ஒரு மணி நேரம் தராவியில மணியை எத்தனை பேர் தக்பீரை கட்டிட்டு மேல அசரத்தை மேல அசரத்தை சீக்கிரம் விட மாட்டேங்கிறாரே என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அவர்களுக்கு இரவு சுருக்கப்பட்டது. இந்த குர்ஆனை கேட்பதற்காக மலக்குகள் இறங்குகிறார்கள். உபைதுல்லாஹில் ஹதரமி ரலியல்லாஹு தஆலாவினுடைய வரலாறுகள் இதற்கு சான்று. உபைதுல்லாஹில் ஹதரமி ரலியல்லாஹு தஆலா அல் குர்ஆனை இரவு நேரத்திலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டிருக்கிற குதிரைகள் எல்லாம் மிரள ஆரம்பித்து விடுகிறது. வெளியே வந்து பார்க்கிறார்கள், குர்ஆனை நிறுத்திட்டு வெளியே வந்து பார்த்தா குதிரை நல்லா இருக்கு. மறுபடியும் ஓதுகிறார்கள், குதிரை மிரள ஆரம்பித்து விடுகிறது. மறுபடியும் வந்து பார்க்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது. நாம ஓதுனா மிரளுது, சும்மா இருந்தா இருக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய மகனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ? குதிரை கட்டி கிடக்கிற இடத்துக்கு பக்கத்துலதான் மகன் படுத்திருக்கிறார். கோட்டைகள் கொத்தளங்கள் அல்ல அவர்களுக்கு. குதிரையோட சேர்ந்து அவங்களும் ஒரு பக்கத்து படுத்திருப்பாங்க. அது மிரண்டால் நம்முடைய மகனின் மீது ஏதாவது பாய்ந்து மகனுக்கு காயங்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்திலே ஓதறதை நிறுத்திட்டு அவங்க படுத்துறாங்க. மறுநாள் காலை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சென்று தனக்கு நடந்த நிகழ்வை சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வானத்தை பார்த்தாயா என்று கேட்டார்கள். பெருமானார், நான் வானத்தை பார்த்தேன், என்னுடைய வீட்டுக்கு மேலே முழுவதும் வெளிச்சமாக இருந்தது நாயகமே என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ இரவு முழுவதும் ஓதியிருந்தால் இங்கிருக்கிற அத்தனை சஹாபாக்களுக்கும் மலக்குகளை காட்டியிருக்கலாம் என்றார்கள்.
இரவு முழுவதும் நீ ஓதி இருந்தால் உன்னுடைய வீட்டிற்கு மேலே இருந்த வெண் மேகங்கள், மலக்குகளின் கூட்டங்கள், நீ மட்டும் ஓதி இருந்தேன்னா எல்லாத்துக்கும் காட்டியிருக்கலாம். அப்ப அல் குர்ஆனை கேட்பதற்காக மலக்குகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அது சாதாரண வேதம் அல்ல, அல்லாஹ் பாதுகாக்கிற வேதங்க. நம்ம லாக்கர்ல ஒரு பொருளை வச்சிருக்கிறோம்னு சொன்னா மதிப்பு இல்லாம வைப்போமா? வெளியே கிடக்கிற கூழாங்கல்ல எல்லாம் கொண்டு போய் யாராவது பீராவுக்குள்ள வச்சிருக்கிறாங்களா? பெரிய பெரிய கல்லுகளை கொண்டு போய் வச்சிருக்கிறோமா? லாக்கர்ல பாதுகாக்கிறோம் என்று சொன்னால் உள்ளே ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் இருக்கிறது என்ற பொருள். அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி. பேங்க்ல லாக்கர் போட்டு வச்சிருக்கிறான், அதுக்கு 2 காவலர் போட்டு வைத்திருக்கிறானே, ஏன் காவலர்கள்? அங்கே விலை மதிப்பற்ற பொருட்கள் இருக்கிறது. அதானே? இத கூட உடைச்சிடலாம், நம்முடைய லாக்கரை உடைக்க முடியாதா? பேங்க் லாக்கரை உடைக்கிறது இல்லையா? செவத்தையே பேத்து எடுத்துட்டு போன சமுதாயம் எல்லாம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறான். பேப்பரிலே நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னல் குர்ஆன வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை யாருமே எடுக்க முடியாத அளவுக்கு நானே பாதுகாக்கிறேன்ங்கிற அல்லாஹ். அல்லாஹ் நானே பாதுகாக்கிறேன்ங்கிற அல்லாஹ் வச்சிருக்கிற இடத்தை பாத்தீங்களா? லாக்கரே. இந்த குர்ஆனை வைக்கிறதுக்காக அல்லாஹ் வச்சிருக்கிற இடத்தை பாத்தீங்களா? மனிதனுடைய உள்ளம். குர்ஆனை எங்க கொண்டு போய் அல்லாஹ் வச்சிருக்கிறான்? நம்ம ஒரு பொருளை எடுத்து கொண்டு போய் பீரோக்குள்ள வைக்கிறோம், ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துல வைக்கிறோம், பணத்தை கொண்டு போய் லாக்கர்ல வைக்கிறோம், நகையை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்து லாக்கர்ல வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய அல் குர்ஆனை பாதுகாப்பதற்காக அவன் ஏற்படுத்தி இருக்கிற லாக்கர் அல் கல்ப் ஏற்படுத்தி அதையும் நானே பாதுகாக்கிறேன்கிற அல்லாஹ். அப்ப அதனுடைய விலை மதிப்பு என்ன? அல் குர்ஆனினுடைய மதிப்பு என்ன? குர்ஆனினுடைய அந்தஸ்துகள் என்ன? ஒரு எழுத்த கூட மாற்ற முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா 1400 ஆண்டுகளாக பாதுகாத்து வருகிறான். கியாமத்து நாள் வரை பாதுகாக்கிற பொறுப்பு எடுத்துக்கொண்டார். ஹாரூன் ரஷீதினுடைய காலத்தில் நடந்த வரலாறு, ஒரு யூதர் யூத உடை அணிந்து வருகிறார். இஸ்லாத்தினுடைய ஏகத்துவத்தினுடைய அழைப்பை அவருக்கு கொடுக்கப்படுகிறது, ஏற்கவில்லை. அடுத்த வருஷம் ஹாரூன் ரஷீத் இடத்திலே வருகிற பொழுது முஸ்லிமினுடைய உடை அணிந்து வருகிறார். ஹாரூன் ரஷீத் கேட்கிறார், சென்ற வருடம் நீ யூதனாக இருந்தாய், இந்த வருடம் முஸ்லிமை போன்று வருகிறாய் அப்படிங்கிறப்ப அவர் சொன்னார், முஸ்லிமை போன்றல்ல, நான் முஸ்லிமாகவே வந்திருக்கிறேன். என்ன காரணம்? தௌராத் வேதத்தை நான் நல்ல அழகா எழுதுவேன், சிறந்த ஆர்டிஸ்ட், அழகாக எழுதக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்கிறது. தௌராத் எழுதினேன், கொஞ்சம் தில்லு முள்ளு சேர்த்தேன், இல்லாத கருத்துக்களை எல்லாம் புகுத்தினேன், சென்று மார்க்கெட்ல விட்டேன், வாங்கி கொண்டார்கள். மறுப்பு தெரிவிப்பதற்கு ஆள் இல்லை. சரியான தௌராத் தான் வாங்கிட்டான். இதை போன்றே இஞ்சியிலே மாற்றங்களை ஏற்படுத்தினேன், மார்க்கெட்டுக்கு சென்றேன், விற்றேன், வாங்கிக் கொண்டார்கள். அல் குர்ஆனிலும் இதை போன்ற சில மாற்றங்களை ஏற்படுத்தினேன், சென்று கடையிலே கொடுத்தேன், ஓதி பார்த்தார்கள், செருப்படி கொடுத்தார்கள்.
ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது. இது தவறானது, விற்பனைக்கு தகுதி இல்லை என்று கொளுத்தினார்கள். இது ஒன்றே எனக்கு சாட்சி அல் குர்ஆன் உண்மை என்பதற்கு. ஒரு எழுத்தை மாற்ற முடியுமா? அந்தாக்கியா வாசிகள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து கேட்டாங்களே, அந்தாக்கியா வாசிகளை அல்லாஹ் சபிச்சு சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடு கொடுக்கல. ஃபஅபௌ அய்யுலைஃபுஹுமா, சாப்பாடு கொடுக்க நபிமார்கள் ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு கொடுக்க மறுத்தவர்கள் என்கிறார். இது கியாமத் நாள் வரைக்கும் அவங்களுக்கு சாபம். கஞ்சேன்னு சொல்லி நம்ம ஒருத்தர் சொன்னதுக்கு பின்னாடி ஒரு நாள்ல மறந்துடுறது வேற விஷயம். ஆனா கியாமத் நாள் வரைக்கும் அந்தாக்கியாவா அல்லாவே சொல்லிட்டான் இதுக்கு பயங்கரமான கஞ்சலிஸ்ட் என்று ஊரார் எல்லாம் உலகத்தார்கள் எல்லாம் ஒதுக்குவதை பார்த்து அந்தாக்கியா மக்கள் யார் அல் குர்ஆனுக்கு ஹரக்கத் யாரா விட்டார்களோ அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை சந்தித்து அபௌ என்ற இடத்துல அந்த பேய தேயா மாத்திருங்க, வேற ஒண்ணும் இல்லை, அந்த ஒரு புள்ளி எடுத்துட்டு தே மேல ரெண்டு புள்ளி போட்டுருங்க, அத்தௌ ஐயுலையுஃபுகுமா, வந்த ரெண்டு விருந்தாளிக்கு சாப்பாடு கொடுத்தார்கள் அர்த்தமாயிடும். மறுத்தார்கள் என்பது கொடுத்தார்கள் என்று மாறிவிடும். இதை மாற்ற சொல்லுகிற பொழுது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்ன வார்த்தை, கொடுங்கோலன் சொன்ன வார்த்தை, இது என்னுடைய வேதம் அல்ல, இது இறைவனின் வேதம். மாற்றினால் மாற்ற சொன்னவர்களை தலையை நான் எடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். யாரும் கை வைக்க முடியாது அல் குர்ஆன்ல. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இன்னா லஹு லஹாஃபிதூன், இதை நாமே பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக ரஹ்மத்துகளை எல்லாம் தேடிக் கொடுக்கக்கூடிய அல் குர்ஆன், இந்த இரவிலே இறக்கப்பட்ட அல் குர்ஆன், இந்த இரவிலே அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதி அல் குர்ஆனின் படி அமல் செய்யக்கூடியவர்களாக, அல் குர்ஆனின் படி வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வினுடைய சலாமத்தை பெறக்கூடியவர்களாக, இந்த சலாமத்தின் மூலமாக வாழ்க்கை முழுவதும் சாந்தியை பெறக்கூடிய நன்மக்களாக நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.